டேய் துறை இல்லாதனாலதான் இவ்ளோ ஆட்டம் போடுறீங்க மச்சான் வரட்டும் என்ன துறை பேரை சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க ஏற தண்ணி இறங்கிட போகுது

அப்படி பாக்குற இருபது வருஷம் ஜெயில் தண்டனை உள்ள தள்ளி இருப்பான் எப்படி உன்ன மனசார இருந்தாலும் சரி சத்தாலும் சரி வேற யாரும் விட மாட்டேன் இத்தனை உரிமையோட நானே இந்த வீட்டுல தண்ணி போட்டதில்ல எதிர்க்கிறேன் உன் பேர் என்ன தொட்டில்ல வைக்காத பேர் நான் தட்டு தடுமாறிட்டு இருந்தப்ப ஒரு தாய் எனக்கு வச்ச புனிதமான பேர் அந்த தெய்வம் வச்ச பேரை தெருவுல போற பசங்களுக்கு எல்லாம் நான் சொல்லணுமா நீயா சொல்றியா இல்ல நானா உன் பேரை வாங்கட்டுமா என் பேரை வாங்கறதுக்கு உனக்கு ஒரு ஜென்மம் போதாதுட உன் பேர ராஜா தானே சொல்லு அவருக்கு ஏதாவது கேடுதல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்

Hljóður, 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 hljóður. Продолжение следует... தப்பிக்கவே முடியாது நீ மரியாதையா வந்து நான் ரோஷக்கார இன்ஸ்பெக்டர் என்ன தண்ணி காட்டின பையன் தலையை வாங்குற வரைக்கும் நான் கையில சேர்க்க மாட்டேன் போலீஸுக்கு பிடிக்காதவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் வேற சின்னதுரைய காப்பாற்ற முடிஞ்ச பெரியதுரை அவ்வளவு உனக்கும் எனக்கும் ராஜா புதிய அதனாலதான் ரகசியமா பேச உன்னை கூட்டிட்டு வந்தேன் சின்னதுரை ராஜா கணக்க கச்சிதமா தீத்திடலாம் என்ன சொல்ற நான் ஒருத்தனே அவன் அடிச்சாதான் அது வீரம் பேக்ரவுண்ட்ல பணம் இருந்துச்சுன்னா வீர கொஞ்சம் வேகமாகவே வேலை செய்யும் என்கிட்ட பணம் இருக்கு உங்ககிட்ட தொழில் இருக்கு முடிச்சுடுவோம் டீல் என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நான் யாருகிட்டயுமே கடன் வாங்கினது இல்லை ஆனா உனக்கு மட்டும் நான் கடன் பட்டிருக்கேன் உன் உயிரையும் பொருட்படுத்தாம என்ன காப்பாத்தினியே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க முத முதல்ல நீங்க என்கிட்ட கை கொடுத்தப்போ என்ன சொன்னீங்க என்ன சொன்ன ஆனந்த் நான் யாருக்குமே கை கொடுக்க மாட்டேன் அப்படி கொடுத்துட்டா என் உயிரே கொடுக்கறதா அர்த்தம்னு சொன்னீங்கல்ல அப்படிப்பட்ட உயிரை நான் காப்பாற்று வைக்கலாச்சே உங்களையே இல்ல அப்படியே வச்சுக்க ஆனா எனக்கு உதவி செய்தவங்களுக்கு திருப்பி நான் உதவி செய்யாம இருக்கவே மாட்டேன் அந்த உதவியை நான் ஏத்துக்கவே மாட்டேன் நிச்சயமா நிச்சயமா சேலஞ்ச் அம்மா

y vienen de tanque a la lita para cama.

என்ன நம்புறேன் சின்ன வயசுல இருந்தே இந்த வெறுக்க ஆரம்பிச்சேன் என்ன பிச்சைக்காரன்னு சொல்லிருந்தா நான் தாங்கி இருப்பேன் ஆனா திருடேன்னு சொன்னீங்களே அந்த சூட்ட பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் கூட என்னால தாங்க முடியல இதோ உங்க நெக்லஸ் நான் நான் ஏற்கனவே கடையில விட்டுட்டேனே நீங்க எப்படி இதை சின்ன வயசுல உங்க வீட்டுல சாத்தம் பாருங்க அந்த உப்புண்ணை உடம்புல ஓடிட்டு இருக்கேன் என்ன பெரிய மனுஷன் உங்கள்கிட்ட காமிச்சுக்கிறதுக்காக நான் இதை வாங்கிட்டு வரல இது என்னுடைய கடமை எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில நான் ஒரே ஒரு தடவை தான் தப்பு பண்ணிருக்கேன் அது உங்களுக்கா உங்களுக்கு ஒரு பொம்மை கொடுக்கணும்லேச்சே என்னால முடியல எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன் ஆனா அதுக்குள்ள பணத்தை அப்பவே நான் திருப்பி கொடுத்துட்டேன் பணக்காரன் திருடுனா அதுக்கு பெரு தமாஷ் ஆனா ஏழை எந்த பொருள் மேலயாவது கைய வச்சாங்கன்னா அதுக்கு பேரு திருட்டு நா போ ஏழை யாருன்னே எல்லாருமா சேர்ந்து அந்த பட்டத்தை தலைமைல சுமத்தி ராஜா என்ன மன்னிச்சிடுங்க நாலு பேர் சொன்னதை கேட்டு நானும் உங்களை திருடன்னு சொல்லிட்டேன் நீங்க என்கிட்ட பேச வரும்போதெல்லாம் நான் முகம் குடுத்து பேசல எத்தனை ஆழமான அன்பு இருக்கும்னா பெருத்தவளையும் விரும்பி வீடு தேடி வந்திருப்பீங்க ராஜா இந்த தவறுக்கு தண்டனையா நீங்க நீங்க எதை சொன்னாலும் நான் கேட்கிறேன் ராஜா அண்ணா

நீ நின்னுட்டப்பா நீ நின்னுட்ட என்கிட்ட பணம் இருந்த போது நான் உன்னை குப்பையா நினைச்சேன் உங்ககிட்ட பணம் இருக்கும் போது என்ன நீ தெய்வமா நினைக்கிறேன் என்ன அப்படி எல்லாம் சொல்றீங்க நான் என்ன செய்துட்டேன் நீ செய்ததெல்லாம் நான் கேள்விப்பட்ட ராஜா சார் சார் கூப்பிட்டு என்ன கொல்லாத ராஜா உன் பக்கத்துல நிக்கிறது கூட இப்ப எனக்கு யோகியதை இல்ல சார் இதெல்லாம் நீங்க குடுத்த வாழ்க்கை சார் உங்களை தேடி நான் பட்டத்துக்கு வரலனா எனக்கு ஒரு தாய் கிடைச்சிருப்பாங்களா தங்க கிடைச்சிருப்பாங்களா பங்களா கிடைச்சிருக்குமா ஆரம்பத்துல நீங்க கொடுத்த காரணம் தான் கீழே தூக்கி எறிஞ்ச என்ன போய் மேல தூக்கி விட்டு வந்து போகல என் மன ஆறுதலுக்காக நீ என்ன சொன்னாலும் என் மனசாட்சி என்ன கொள்ளுதப்பா என்ன ராஜா என்ன மன்னிச்சிரு இவ்வளவு நல்லவனே உங்க வாயால என்ன நல்லவன்னு சொல்றீங்களே அது ஒண்ணு போகுது சார் என்ன இருந்தாலும் என் நன்றியா பெரியவங்க எல்லாம் சொல்லக்கூடாது

பேமஸ் வக்கின் ராமநாதன் உன்னுடைய வருங்கால குரு வணக்கம் சார் கால உள்ள ஆசீர்வாதம் வாங்கிக்க நல்லா இருப்பா இன்னைக்கே வீட்டுக்கு வா தேங்க்யூ சார் அருணா இதாமா புது ஜூனியர் ஆனந்த் இது என்னுடைய டாக்டர் அருணா வணக்கம் ராஜாதாமா ரெக்கமெண்ட் பண்ணாரு BALLB first class gold medalist I see uh, oh, you can't see வாங்க அண்ணிக்க வட்டி கடையில நீ வந்த நேரம் எனக்கு ஒரு கேஸ் கிடைச்சிருக்கு நான் டாக்டர் கிட்ட போயிட்டு இருக்கேன் கேஸ் கிட்ட படிச்சு வை வந்தறேன் ஓகே சார்

அந்த பொண்ணு தலைவரோட ஓடிட்டேன் இப்ப நான் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும் ஐ அம் sorry you can proceed அந்த ரவுடி டாக்டரோட மகன் தன் பொண்ண கடத்துனதா போலீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணாதால தான் இந்த வாரண்ட் வந்தது இதுதான் இப்ப ப்ராப்ளம் புரிஞ்சிட்டீங்களா இப்பதான் மேடம் எனக்கு நல்லா புரியுது இப்ப நான் அந்த கேஸ் உடைக்கறோம் அவ்வளவுதானே ஏமா அப்பா வீட்ல இல்ல உங்க வீட்டுக்கு தானே போனாரு அந்த திவாகர் நாலு முரடங்களோட ஏன் வீட்டுக்கு வந்து ஏ மகனை அடிச்சு போட்டு தாமாளை இழுத்துட்டு போயிட்டாமா வெரி குட் வெரி குட் எது ஏ மகன் அடி வாங்கினதா எனக்கு பாயிண்ட் கிடைச்சு போச்சு மாமா இவர்தான் மிஸ்டர் ஆனந்த் அப்பாவோட ஜூனியர் மிஸ்டர் ஆனந்த் ஐ நோ ஹி இஸ் டாக்டர் சுந்தரம் டாக்டர் யூ கவலைப்படாதீங்க இந்த கேஸ்ல நான் எனக்கு பாயிண்ட் போச்சு அந்த ரவுடியோட நீ கல்யாணம் இதுதான் என்னோட முதல் கேஸ் ஆசீர்வாதம் பண்ணுங்க எப்படியோ ஏ மகன் எனக்கு கிடைச்சாகணும் எப்படியோ இந்த கேஸ்ல நான் ஜெயிக்கணும் என்ன அப்படி பாக்குறேன்

நீ மட்டும் அந்த பொண்ணை காதலிக்கிறியா இல்ல அவளும் உன் மனசார காதலிக்கிறாளா அவளுக்கு மேல ரொம்ப உயிர் எந்த மாதிரி உயிர் உயிர்ல மாதிரி ஆழமா காதலிக்கிறாளான் கேட்கிறேன் அப்ப கோர்ட்ல ஏறி எல்லார் முன்னாலையும் ராமோ தவிர நான் வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவாளா அது எது எது அவ கோட்டுக்கு வர முடியாது காரணம் அப்ப என்னுடைய பரம விரோதிச்சு என்ன சந்திக்க விடாம அவள ரூம்ல போட்டு பூட்டிட்டு கவலை வச்சுட்டான் சார் காவலை உடைப்போம் காதலை வளர்க்கும் காதலிக்காதே மகள தகப்பன் கண்டிக்கலாமே தவிர கட்டுப்படுத்தலாமே தவிர அவ உயிருக்கு ஆபத்து தண்டிக்கவோ துன்புறுத்தவோ அந்த தகப்பனுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது காரணம் அவ தகப்பனுக்கு மட்டும் மக இல்ல ஓட்டுரிமை பெற்றுள்ள நாட்டினுடைய பிரதை அவ உயிர் உங்களுக்கு மட்டும் இல்ல இந்த சர்க்காருக்கும் சொந்தம் கல்யாணம் பாதிக்கட்டு மாட்டேன் சமயத்துல கௌரம் என்ன ஒரு பெண்ணோட உயர் எது உயர்ந்ததுன்னு சீர்தூக்கி பார்த்து தங்களுடைய மேலான தீர்ப்பை வழங்கணும்னு வைக்கிறா மட்டும் இல்ல ஒரு மனிதனாவும் கேட்டுக்கிறேன்

சீதாவ நீங்க குடும்பப்படுத்துறீங்க உங்க மேல நான் நடவடிக்கை எடுப்பேன் சார் நல்லா சொல்லுங்க அவனுக்கு அப்ப நாங்க வர்றோம் வாங்கம்மா முதல் கேஸ் ஆ இருந்தாலும் பிரமாதமா ஆர்கியூ பண்ணிங்க காதல் கேஸ் ஆச்ச பாயிண்ட தேடவா வேணும் ஒவ்வொரு பாயிண்டையும் கண் முன்னால சுத்திட்டே இருக்கு இது என்னுடைய பிரசன்டேஷன் நான் பிஏ பரீட்சை எழுதும் போது அப்பா எனக்கு பரிசா கொடுத்தாரு தேங்க்யூ

நீ எனக்கு இந்த எனக்குனா மட்டும் பெரிய அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து கொடுத்திருக்கே தொட்டாலும் வெற்றி எனக்குதான் வருது என்னது ரோடுதான் போகுதா இல்ல நாம தான் போடுறோமா நாம செடியோ ரோடு தான் தனி போடுறேன் ஆஜா அந்த காஞ்சனா பாடிச்சே பாட்டு வா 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 ஏய் டேவேலஸ் எனக்கு எழுத படிக்க தெரியாது இருந்தாலும் காஞ்சனா மேல நான் ஒரு பாட்டு உடற கேக்குறியாடே படு சபைலே ஆடுன்றால்அதற்கு பெயர் தலையாம் காஞ்சனா சங்கடத்து ஆடுன்றால்அதற்கு பெயர் விலையாம் டேவேலஸ்

தன் போர்வை துணை தந்து தந்த முறை நான் மறவா வா ரா அண்ணா இன்னோர்றான் தெருவுல இப்ப யாடி பண்ணா பாக்கவும் தப்பா எடுத்துக்க மாட்டேங்க ஆய் இது தெருக்குறள் நாங்க பாடுறோம் உள்ளுக்குள்ள ஊத்திருக்கிறோம் அது வெளியே வருது தேவதாஸ் நீ ஊத்தி கொடுத்தா இவரை கெடுத்துட்டு இருக்க கெடுகுறலாம் ஒரு உயர்ந்த கவிஞனை தெருவில் உருவாக்குகிற நீ

பெரியோர்களே நண்பர்களே நீங்க எல்லாரும் கைத்தட்டி என்ன பாராட்டுங்க நான் என்னவோ எல்லா டிக்கெட்டையும் வித்தது உண்மைதான் ஆனா அதுக்காக ஒவ்வொருத்தருடைய வீட்டு கதவை நான் தட்டல ஒரே ஒருத்தர் மனச மட்டும்தான் தட்டினேன் அந்த ஒருத்தரே எல்லா டிக்கெட்டையும் வாங்கிக்கிட்டு பெரிய மனதோட ஒரு பெரிய தொகையை நமக்கு அன்பளிப்பா கொடுத்திருக்க அதனால எனக்கு கிடைச்ச பாராட்டுதலும் கைத்தட்டலும் நிச்சயமா அவரதான் போய் சேரணும் அருமை பெருமகன் என் இனிய நம்பர் ராஜா மேடைக்கு வருமாறு உங்கள் சார்பாக கிடைக்கலாம் ராஜா போங்க வங்க ராஜா போகராஜா போங்க என்னங்க அவரோ சொந்த காசு கொடுத்து மாலை வாங்கி போட்டுக்கிறான் புகழு உங்களை தானா தேடி வருது போங்க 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 வருகிறா வருகிறான் இப்பொழுது மிஸ் அருணா அவர்கள் என் நண்பர் ராஜாவுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள் தன்னை யாருன்னு காட்டாமலே நன்மை செய்றவங்கள தெய்வம்னு சொல்லுவாங்க ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுறத வியாபாரமா நினைக்கிற இந்த காலத்துல அது வியாபாரம் இல்ல ஒவ்வொரு மனிதனுடைய கடமை எடுத்து காட்டின ராஜாவுக்கு உங்கள் சார்பாகவும் அலாதை இல்ல குழந்தைகள் சார்பாகவும் நான் மனசார பாராட்டுகிறேன் ராஜா அருமையா பாடுவார் அது தெருவோ வேடோ இரவோ பகலோ தன்னை மறந்து பாடும் பழக்கம் அவருக்கு உண்டு நான் ராஜாவை பாடும்படி அழைக்கிறேன் நண்பர்களே என் பாட்டை பாடத்துக்கு முன்னாலே நான் பட்ட பாட்டை கொஞ்சம் நினைச்சு பார்க்கிறேன் ஏதோ விழா நடக்கும் எல்லாரும் பாராட்டுவீங்க எனக்கு பேரும் புகழும் கிடைக்குங்கிறதுக்காக நான் இந்த தர்மத்தை செய்யலான் யாருன்னே தெரியாம நடுத்தருவில் அனாதிகளா கிடந்த குழந்தையை போல நான் ஒரு காலத்தில் அனாதியா இருந்தவன் அந்த அனாதை குழந்தைகள்ல நானும் ஒருத்தேங்கிற உரிமையோட கடமையோட என் பிள்ளைகளுக்கு தெய்வத்தால் கைவிடப்பட்ட அந்த அனாதை குழந்தைகளுக்கு ஏதோ என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்திருக்கேன் இது தொகை அல்ல அனாதிகளில் நானும் ஒருத்தேன் அப்படின்னு என்னுடைய உறவை காட்டுறதுக்காக கொடுத்த தொகை நான் பாடுவேன்னு அவங்க சொன்னாங்க ஒரே ஒரு பாட்டு என் நெஞ்சத்தை விட்டு அகலாத பாட்டு என் நினைவுக்கு வருது நான் ஏழ்மையா இருந்த காலத்திலே எனக்கு இரக்கம் காட்டி இடம் கொடுத்த ஒரு கருணை உள்ளம் அன்பு சின்னம் ஒரு தாய் தன் குழந்தையை பாராட்டுறது போல எனக்காக ஒரு பாட்டு பாடுனாங்க அந்த பாட்டை நான் இரவிலேயோ தெருவிலேயோ பாடினது கிடையாது என் மனசுக்குள்ளேயே பாடி பாடி பெருமைப்பட்டுக்குவேன் எனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அந்த பாட்டை தான் பாடுவேன் இப்ப உங்க முன்னாலேயும் அதே பாட்டை தான் பாட போறேன்